இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, விஜயகாந்துடைய அற்புதமான செல்வாக்கு, விஜயகாந்துடைய புகழை மறைந்ததற்கு அப்புறம் ஏற்பட்ட புகழை யார் யாரோ வந்தவர்கள் போனவர்களாம் மறுபடியும் செய்து கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது கோட் படத்தில் அதை மிக தெளிவாக விஜய் அதை பயன்படுத்த இருக்கின்றார், வெங்கட் பிரபு அதை பயன்படுத்த இருக்கின்றார். ஏனென்றால் பத்து வருஷமாக திரையில் விஜயகாந்தை காணாத விஜயகாந்த் ரசிகர்கள் எல்லாம் அது வந்து ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் கோட் படத்தை கண்டிப்பாக வெற்றி பெற வைத்து விடுவார்கள். அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அதெல்லாம் அதை பயன்படுத்த போண்டு அதை விஜயகாந்தும் சண்முகபாண்டியன் போன்றவர்கள் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதை பயன்படுத்த வேண்டும் விஜயகாந்தோடைய புகழையும் என்பதற்காக ஒரு அற்புதமான விஷயங்கள் எங்களுடைய அமிர்தகரா சேனலை தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய நண்பர்கள் இதை கோரிக்கையாக வைத்தார்கள். அதாக இந்த பதிவில் அதை பற்றி பேசுகின்ற நண்பர்களே, என்று கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், எண்பது தொண்ணூறுகளில் மிக ஃபேமஸாக உழவன் மகன் உல உழவன் மகன் உழவன் மகன் பூந்தோட்ட காவல்காரன் போன்ற படங்கள்லாம் வந்து அதிரி புதிரியாக ஓடிக்கொண்டிருந்த சமயத்தில் ஒரு படம் அறிவிக்கப்பட்டது. ஆபாவாணன் அரவிந்தராஜ் என்று நினைக்கின்றேன், மூங்கில் கோட்டை என்ற ஒரு படம். அதை அறிவிக்கப்பட்டு அது பாதியிலே போட்டப்பட்டு கிடப்பில் போட்டுவிட்டது. என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. நான் என்ன சொல்கின்றேன் என்றால், ஏஐ ஏஐ தொழில்நுட்பம் இன்றைக்கு நிறைய தொழில்நுட்பங்களாக வந்துவிட்டது. அதை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அந்த மூங்கில் கோட்டை படத்தை திருப்பி புதிய தொழில்நுட்பத்தில் புதிய புதிய விஷயங்கள்லாம் அப்டேட் பண்ணி அதை விஜயகாந்தோட நிறைவுகள், விஜயகாந்த் வந்து அது முடிக்கப்படாமல் சில காட்சிகள் இருந்தால் அது அப்பொழுதே முடிக்கப்பட்டு ஏதோ ஒரு சம் ப்ராப்ளத்தால் நின்று நிற்கப்பட்டு தான் அது ஒரு பெரிய ஒரு மீடியா செய்தியாக வந்தது அப்பொழுதே எண்பது தொண்ணூறுகளிலே. அதை இப்பொழுது சண்முக பாண்டியனை வைத்து அதை முடிக்கலாம். அது ஆபாவாணன் அரவிந்தராஜ் வெற்றி கூட்டணியை கூப்பிட்டு அவர்களிடம் உட்கார்ந்து பேசி அதை ஏதாவது பண்ண சொல்லி இப்போ வந்தாக்கா இப்போ ஏற்பட்டிருக்கின்ற அந்த அலை, விஜயகாந்த் மறைந்ததற்கு ஏற்பட்ட ஒரு பெரிய புரட்சி. பத்து ஆண்டுகளாக விஜயகாந்தை காணாத மக்கள் எல்லாம் இந்த மூங்கில் மூங்கில் கோட்டை படத்தில் சண்முக பாண்டியனை நடிக்க வைத்து அதை திரையில் வெளியிட்டால் அது பிரம்மாண்டமான வெற்றி அடையும். அதில் என்ன சிக்கல் இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் விஜயகாந்த் ரசிகர்கள் வைத்த கோரிக்கையை நான் உங்களுக்கு சொல்கின்றேன் நண்பர்களே. நிறைய பேர் என்னிட்ட அந்த கோரிக்கையை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லியிருக்காங்க, என்னிடையும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மூங்கில் கோட்டை இது மாதிரி அப்பொழுது கைவிடப்பட்ட படங்கள் பாதி பாதி எடுத்த படங்கள். ஏன்னா எம்ஜிஆர் அப்படி தான் விட்டுட்டு போகும்போது எம்ஜிஆர் ஒரு சில படங்கள் நடிக்க முடியாமல் போகும்போது அதை பாக்கியராஜ் வந்து அதை நடித்து கொடுத்து அதை வந்து வாரிசு என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது மூங்கில் கோட்டை படங்கள் அப்பொழுதே மிக மூங்கில் கோட்டை மூங்கில் கோட்டை போன்ற படங்கள் அதில் விஜயகாந்த் நடித்திருந்தார். I think சத்யராஜும் அதில் இருந்தார் நினைக்கிறேன். அது ஒரு நல்ல ஒரு படம். அது வந்து கிடப்பில் போட்டப்பட்டு விட்டது. என்ன சிக்கல் என்றதில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு படம் அது. அந்த படத்தை இப்பொழுது உள்ள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த டைரக்டர்ஸ் இப்பொழுதும் அப்டேட் ஆகியிருப்பாங்க. ஏன்னா டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் தான். இன்னும் சொல்லப்போனால் அரவிந்த்ராஜ் அவர்களெல்லாம் விஜயகாந்தோடைய ஒட்டுமொத்த திமுக தொண்டர்கள் மாதிரி அவருடைய பதிவு அவருடைய பக்க பேஜஸ் போய் பார்த்தீங்கன்னா இன்றளவும் விசுவாசம் இருக்கக்கூடிய ஒரு மனிதரில் அரவிந்த்ராஜ் ஒருவர். தொடர்ந்து விஜயகாந்தை பற்றியே பதிவுகள் போட்டுக் கொண்டு இருக்கிறார். அந்த நன்றியை மறக்காமல் இத்தனை அவர் வந்து உழவன் மகன் போன்ற படங்கள்லாம் எடுத்து, உழவன் மகன் ஊமை வழிகள் படங்கள்லாம் எடுத்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகின்ற இன்றளவும் விஜயகாந்துக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரில் வந்து அரவிந்த்ராஜ் எல்லாம் எடுக்கலாம். அவருடைய ஃபேஸ்புக் பக்கங்களை பார்த்தீங்கன்னா அவர் கட்சி தொண்டர் மாதிரியே டெய்லி ஒரு விஜயகாந்தை பற்றிய ஒரு புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார், விஜயபிரபாகரனை பற்றி புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி எங்கேயோ எங்கெங்கோ பயன்பட்டவர்கள்லாம் துரோகங்கள் நினைத்து அந்த நன்றி விசுவாசத்தை மறந்த காலத்தில் அறி அரவிந்தராஜ் போன்றவர்களாம் இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறார்களே என்று பார்க்கும்போது இதெல்லாம் விஜயகாந்த் சம்பாதித்த சொத்துக்கள். நான் ஏற்கனவே முதல் பதிவிலே சொல்லியிருந்தேன், அரவிராஜ் அரவிந்தராஜ் ஆபாவாணன் போன்றவர்களை கூப்பிட்டு வச்சு பேசி இன்னும் வளர்ச்சிக்கு கொண்டு போகணும். இப்போ நிறைய காலங்கள் இருக்கின்றது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் காலங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த எம்பி எலெக்ஷனை ஏற்பட்ட இந்த பெரும் புரட்சி, பெரும் மீடியா அவர்சன், விஜய் பிரபாகரனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய புகழ், செல்வாக்கு எல்லாத்தையும் முறையாக பயன்படுத்தி இதை கொண்டு போய் இதை கரெக்டான முறையில் சொல்லி கொண்டு சொல்லிக் கொண்டு வந்தால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லுகின்ற நண்பர்களே, சட்டமன்ற தேர்தலில் விஜய பிரபாகரன், சண்முக சண்முக பாண்டியன், பிரேமலதாவுடைய அசைக்க முடியாத பிரச்சாரம் அசைக்க முடியாத வெற்றியை அடையச் செய்யும் என்பதை முதல் நபராக இந்த வீடியோவில் பதிவு செய்கின்ற நண்பர்களே. இதுபோன்று விஜயகாந்த் மக்களுக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் இப்போ உதாரணத்துக்கு வந்து கில்லி படம்லாம் வந்து ரீலீஸ் ஆகிருக்கு. புலன் விசாரணை படம், புல புலன் விசாரணை, அதே போன்று புலன் விசாரணைலாம் அப்பயே அவ்வளோ டெக்னாலஜி வச்சு பண்ணியிருக்காங்க. கேப்டன் பிரபாகரன் படம் அது எந்த டிவி வாங்கியிருக்காங்கன்னே தெரியல. அந்த டிவியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல படங்கள் ரிலீஸ் ஆகாமே கிடக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி விஜயகாந்தோட முக்கியமான படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான எதிர் சேனலுக்கு போயிட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணாமே வந்து அதை மறைச்சிட்டாங்க. இப்போ கால அரசியல் சூழ்நிலையும் கால சூழ்நிலையும் கால சூழ்நிலையும் மாறி இருப்பதனால் அந்த மாதிரி படங்கள்லாம் டிவி ரிலீஸ் தான் பண்ண முடியல. படங்கள் இப்பொழுது கொண்டு வந்தால் பிஎன்சியில் பிரமாதமாக ஓடும். என்று கேட்டால் இந்த விஜயகாந்தை திருப்பி இந்த மக்களுக்கு நிலைநிறுத்த இந்த டூ கே கிட்ஸுக்கு விஜயகாந்த் என்ற மனிதர் அப்பயே அவ்வளோ ஃபைட் பண்ணியிருக்கார், அவ்வளோ டெக்னாலஜியை பயன்படுத்தி அவ்வளோ உச்சகட்ட விஷயங்கள்லாம் இந்த படங்கள் பண்ணியிருக்காங்கிறது மக்கள் மனதில் இடம்பெறும். ஆகவே விஜயகாந்தோடைய படங்கள் எல்லாம் அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு முடிஞ்ச வரலும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி ரீ ரிலீஸ் பண்ணலாம். இதை வந்து பிரேமலதாமா, சண்முக பாண்டியன் போன்றவர்கள் வந்து முன் நடவடிக்கை எடுத்து அந்த மூங்கில் கோட்டை படத்தில் விஜயகாந்த் நடித்தவர்களும் விட்டுட்டு அதோட அடுத்த வர சீன்களை சண்முக பாண்டியனை வைத்து நடிக்க வைத்து, ஏன்னால் விஜயகாந்தை விஜயகாந்த் வேற சண்முக பாண்டியன் வேற இல்லை. அதை சினிமாவில் சண்முக பாண்டியனுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் கொடுக்கறதுக்கு அவங்க வந்து தூக்கி விடுவாங்க, இவங்க அதெல்லாம் எதிர்பார்க்க விஜயகாந்தே அதை செய்வார். இந்த மூங்கில் கோட்டை போன்ற படங்களை எடுத்தால் விஜயகாந்தோடைய பையன் வந்து சண்முக பாண்டியன் அசைக்க முடியாத சக்தியாக த தமிழ் சினிமாவில் நிற்பார் என்பதுதான் முக்கியமான செய்தி. இதை வந்து நான் ரொம்ப நாட்களாக யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த மூங்கில் கோட்டை படங்கள்லாம் திருப்பி அதை முடித்து வெளியில் கொண்டு வரலான்னு. அதில் முடிக்கப்படாத பாகங்களை சண்முக பாண்டியன் நடிக்க வைக்கலாம். இது போன்று விஜயகாந்த் எங்களுக்கு தெரியாமலாம் நிறைய படங்கள் இருக்கலாம், அதையெல்லாம் தூசி தட்டி எடுத்து சண்முக பாண்டியன் நடிக்க வைத்து ரிலீஸ் பண்ணலாம். விஜயகாந்தோடைய சூப்பர் ஹிட் படங்கள்லாம் திருப்பி ரிலீஸ் பண்ணலாம். இதை இந்த காலகட்டத்தில், ஏன்னா இப்போ வந்து மே மாதம் வருகின்றது, வரும் காலகட்டங்கள் வருகின்றது. இப்போ கில்லி வந்து ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணத்தை கொடுத்திருக்கின்றது. ஆகவே புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், உழவன் மகன் போன்ற படங்கள், பூந்தோட்ட காவல்காரன்லாம் ரொம்ப பிரமாதமான படங்கள். இந்த மாதிரி டிவி சேனல் டபீஸ் இருக்குன்னு படங்கள் எல்லாம் திரையில் வெளியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை. அதை டிஜிட்டல் மயமாக்கி இப்போ இருக்க சூழ்நிலைக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அப்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம். இந்த வீடியோ மூலம் முதல் கோரிக்கையாக மூங்கில் கோட்டை படத்தை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இன்னும் இப்போ இருக்கிற அப்டேட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விஜய பிரபாகரன் விஜய பிரபாகரன் உடைய ஆசையோட சண்முக பாண்டியனை நடிக்க வைத்து அந்த படத்தை வெளியிடலாம் என்பதை என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொண்டு விடைபெறுகின்ற நண்பர்களே. இது என்னுடைய கோரிக்கை மட்டுமல்ல, விஜயகாந்தை ஏங்கி விஜயகாந்தை திரையில் காக்கா திரையில் காணாமல் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான விஜயகாந்த் ரசிகர்களின் கோரிக்கையாக வைத்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம். இதுபோன்று இன்னும் அற்புதமான வீடியோக்களுக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.